பிக் பாஸ்ல ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆனந்தியோட கேரக்டர் வந்துட்டு ஏதாச்சும் பொருளை பார்த்தா திருடி வைக்கிற மாதிரி தான் களவாணி கேரக்டர் வந்து கொடுத்திருந்தாங்க. அதை அவங்க ஜென்யூனா பண்றாங்க. அதுவும் எத்தனை மணிக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு 5:30 மணி இருக்குங்க. அப்போ எழுந்து வந்து யாருக்குமே தெரியாம இந்த பெல்லு, ஷூஸ் இது எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட எஃபர்ட்டை கண்டிப்பா வந்து பாராட்டணும். ஏன்னா வார்டனா இருக்கவர் தான் எனி டைம் கண்ணுங்கருத்துமா மொத்தமா வந்து பாத்துக்கணும். இப்ப மிஸ் ஆகிருக்கு. வார்டனா யார் இருக்காங்களோ அவர் பக்கம் தான் எல்லா கேள்விகளும் திரும்பும். கொஞ்சம் சுவாரஸ்யமாகலாம். அண்ட் நேத்து எல்லாரும் வந்து ராணாவை அவாய்ட் பண்ணாங்க. அப்படி பண்ணி எபிசோட்ல எல்லாரும் பார்த்ததுக்கு அப்புறம் ராணாவுக்கு ஓட்டிங் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. அதுவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு அப்புறம் நான் ரெண்டாவதா ராணாவை தான் சப்போர்ட் பண்ணுவேன்ட்டு ட்விட்டர்ல வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சௌந்தர்யா அவங்களோட பேக்கரியை ப்ரொமோட் பண்ணாம விடவே மாட்டாங்க போல இருக்கு. கிடைக்கும் போதெல்லாம் அவங்க பேக்கரியை பத்தி பேசி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜாக்லின் கிட்ட பிரான்ஸ்ல பேக்கரி ஓபன் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்டு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸே ஒரு கட்டத்துல கடுப்பாயிடுவாரு, என்ன நீ எப்ப பார்த்தாலும் உங்க பேக்கரியை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. ஏன்னா அப்படி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு தான் சைன் போட்டு வந்திருக்காங்க.